சில உறுப்பினர்கள் சேர்ப்பு காரியத்தில் வந்து சேர்ந்த ஒரு சிலர் முரண்பாடான கருத்துக்களை கொண்டிருந்து எங்களை பின்னுக்கு தள்ளி அவர்கள் சங்கத்தை எடுத்துக்கொண்டார்கள். அப்படி சங்கத்தை எடுத்துக்கொண்டவர்கள் தொடர்ந்து அதனை சரியாக வழிநடத்தாமல் நாங்கள் விலகுகின்ற பொழுது வங்கியிலே வைத்திருந்த முப்பத்தஞ்சாயிரம் வெள்ளி மட்டுமன்றி.
இந்த கட்டடம் ஒரு தமிழருக்கு ஒரு சார்ந்த கட்டடமாக திகழ்ந்தது. தமிழருக்கு மட்டுமல்ல, தமிழ் மொழிக்கும் அந்த கட்டடம் சொந்தமானது.
அனைவருக்கும் வணக்கம். மலேசிய தமிழர் சங்கத்தின் கட்டட பிரச்சனை குறித்து சில கருத்துக்களை நான் சொல்வதற்கு இருக்கிறேன். அந்த கட்டடத்தை வாங்குவதற்கு நான் உட்பட கவிஞர் காரைக்கலார், கவிஞர் பாதாசன், அமரர் லட்சுமணன், டாக்டர் நா சுப்பிரமணியம் மற்றும் திரு செல்லதுரை போன்ற பலர் முன்னின்று ஏற்பாடு செய்து அந்த கட்டடத்தை கடன் இல்லாமல் வாங்கினோம். ஒரு லட்சத்தி
எண்பது எண்பது எண்பதாயிரம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்.
எண்பதுக்கு வாங்கினோம். ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் வெள்ளி கொடுத்து வாங்கினோம். இது வாங்கி நம்முடைய சங்கம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் சில உறுப்பினர்கள் சேர்ப்பு காரியத்தில் வந்து சேர்ந்த ஒரு சிலர் முரண்பாடான கருத்துக்களை கொண்டிருந்து எங்களை பின்னுக்கு தள்ளி அவர்கள் சங்கத்தை எடுத்துக்கொண்டார்கள். அப்படி சங்கத்தை எடுத்துக்கொண்டவர்கள் தொடர்ந்து அதனை சரியாக வழிநடத்தாமல் நாங்கள் விலகுகின்ற பொழுது வங்கியிலே வைத்திருந்த முப்பத்தஞ்சாயிரம் வெள்ளி மட்டுமன்றி கட்டடத்தில் எந்த ஒரு சேவை வரியும், அதாவது மாநகர் மன்றம், மின்சாரம், குடிநீர் போன்றவற்றிற்கு பாக்கி இல்லாமல் வைத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது அந்த கட்டடங்களுக்கு பாக்கி கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் வெள்ளிக்கிட்ட நிற்கிறது. இதை பார்க்கின்ற பொழுது கட்டடம் பறிபோய்விடுமோ அல்லது சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுத்தால் சீல் வைக்க நேரிடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதனால் இப்போது தற்போது இருக்கின்ற பொறுப்பாளர்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை மிக குறைவாக இருக்கிறது. அது மட்டுமின்றி பாடுபட்ட பலரின் இதயங்கள் வேதனை அடைகின்றன. அதனை நிவர்த்தி செய்வதற்கு மேற்கண்ட முயற்சிகளில் நாங்கள் பல தடவை பலரிடம் போன் போட்டு கேட்கின்ற பொழுது அவர்கள் தலைமை ஏற்றிருக்கின்ற ஒருவர் முறையாக தங்களுக்கு மரியாதை கொடுப்பதில்லை, செய்வதில்லை, காரியங்களை செய்வதில்லை, அடாவடி பண்ணுகிறார் என்று தான் சொன்னார்களே தவிர மத்திய செலவை இதுவரை கூடியதாக எங்களுக்கு தெரியவில்லை. மத்திய செலவை கூடினால்தானே பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ண முடியும். அப்படி ஏதும் தெரியவில்லை. இது போன்ற பிரச்சனைகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கின்றோம்.
அந்த கட்டிடத்தை வாங்கும் பொழுது ஏறக்குறைய சுமார் இரண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டு என்று நினைக்கின்றேன். எந்த கடனும் இல்லாமல் நாங்கள் அந்த கட்டடத்தை வாங்கினோம். இந்த கட்டடம் ஒரு தமிழருக்கு ஒரு சார்ந்த கட்டடமாக திகழ்ந்தது. தமிழருக்கு மட்டுமல்ல, தமிழ் மொழிக்கும் அந்த கட்டடம் சொந்தமானது. ஆகவே அந்த கட்டடம் இப்பொழுது பறிபோக பறிபோக போகும் நிலையில் இருப்பதால் அந்த கட்டடத்தை மீண்டும் நாங்கள் நிவர்த்தி செய்வதற்காக முயற்சி எடுத்திருக்கின்றோம். நான் முன்னாள் இடைக்கால தலைவராக இருந்த காலத்தில் அந்த சங்கம் நிவர்த்தியாகவும் நல்ல முறையாகவும் நடந்து வந்தது. ஆனால் இப்பொழுது சங்கத்திலே பல இளைஞர்கள் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். இருந்தாலும் பலர் என்னிடம் கூ கூப்பிட்டு, நீங்கள் இதற்கு என்ன செய்ய போகின்றீர்கள், முன்னாள் தலைவர் என்ற முறையில் ஏதேனும் நடவடிக்கை எடுத்து எடுத்த எடுத்தீர்களா என்று என்னை கேட்கும் பொழுது நான் கூறினேன், நான் மட்டுமல்ல, முன்னாள் தலைவர்கள், முன்னாள் செயலாளர்கள், பொருளாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை அவர்களின் ஆலோசனைப்படித்தான் நான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு நடத்த முடியும். இல்லாவிட்டால் அது என்னால் என்னால் தனிப்பட்ட முறையில் எதுவும் செய்ய முடியாது என்று கூறித்தான் இந்த சந்திப்பு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எங்களுடைய முயற்சி வீணாக போகாது என்பது தான் எங்களுடைய எண்ணம். காரணம் என்னவென்றால், நமது சமுதாயம் சின்ன சிறிய சமுதாயம் இருந்தாலும் தமிழருக்கென்று ஒரு கட்டடம் வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த கட்டடம் வாங்கி செயல்பட்டு வந்தது. இப்பொழுது கட்டடம் இருக்குமா இல்லை என்பது சந்தேகமாக இருக்கின்றது. ஆகவே தான் நாங்கள் இது இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம். மிக விரைவில் இந்த கட்டடத்தை மீண்டும் நம்ம நம்முடைய சொந்த கட்டடமாக இருப்பதற்கு நாங்கள் பெரும் யோசனைகளும் ஆலோசனையும் செய்து வருகின்றோம். காரணம், கை தவறிவிட்டால் கட்டடம் மீண்டும் நமக்கு கிடைக்காது என்பது தான் என்னுடைய எண்ணம். ஆகவே தான் இப்பொழுது இந்த சிறிய கூட்டத்திற்கு நமது மதிப்புக்குரிய ஜெய்சீலன் அவர்களின் முன்னிலையில் ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி.
மலேசிய தமிழ தமிழர் சங்கத்தின் மத்திய செலவை கூடுகிறதா இல்லையா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை பற்றி எங்களுக்கு அதிகமாக தெரியாது. ஆனால் நாங்கள் விசாரித்த வரை, கேட்டு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ஒன்று கூடுவதாக இல்லை என்று தான் கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ச இது பொதுவாகவே இந்த கட்டடத்தை வாங்குவதற்கு தேசிய நிலதி கூட்டுறவு சங்கம் சங்கமும் மஇகாவும் நிறைய உதவி செய்திருக்கிறார்கள். பொதுவாக டான்ஸ்ரீ சோமசுந்தரம் அவர்கள், முன்னாள் சுகாதார அமைச்சர் டான்ஸ்ரீ சுப்பிரமணியம் போன்றவர்களெல்லாம் பேருதவி பண்ணியதின் பேரிலேயே அதை நாங்கள் வாங்க முடிஞ்சது. பொதுமக்கள் வசூல் ஒருபுறம் இருந்தாலும் கூட இந்த பெருமக்களின் மன நல்ல மனதின் காரணத்தினாலேயே நாங்கள் இதனை பெற்றோம். இப்படி வாங்கிய ஒன்றை இழந்துவிடக்கூடாது என்கின்ற நோக்கத்திற்காக இதை நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம். மற்றபடி இப்போது இருக்கின்ற நிர்வாகத்தை பற்றியோ அல்லது மத்திய செலவை பற்றியோ நாங்கள் எந்த குறைபாடும் சொல்வதற்கில்லை. அது அவர்கள் பிரச்சனை. இதில் வந்துட்டு முச்சங்கமாக இருந்தது. முச்ச அதாவது கோலாலம்பூர் முச்சங்கமாக இருந்து ஒரு பெரிய கவிதை மாநாட்டை நடத்திய பிறகுதான் இதன் பேரில் இதனை முச்சங்கமாக இருப்பதை மாற்றுவதற்கு எல்லோரும் கூடி பாடுபட்டு தான் மலேசிய தமிழர் சங்கமாக மாற்றும்.
கோலாலம்பூர் முச்சகம்.
ஏனென்று சொன்னால் ஒரு அறுபது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக மலேசிய தமிழர் சங்கம் என்ற ஒன்று இருந்து அது பேரளவு நல்ல காரியங்களை செய்து வந்தது. அது அது பலர் பல பெரியவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு பிறகு நாங்கள் நடத்துவதற்கு அந்த பேரையே முயற்சி பண்ணி எடுத்து செய்தோம். ஆனால் இப்போது அதன் நிலை கண்டு கண்ணீர் வடிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது.
அதுக்கு நடவடிக்கை என்ன இருக்குது?
நடவடிக்கை அதில் இருக்கின்ற மத்திய செயலவை உறுப்பினர்கள், அதனை அடுத்து கிளை மேலாளர்கள் செய்ய வேண்டிய காரியம். நான் நான் என்னை போன்ற பலர் வந்துட்டு அந்த சங்கத்தில் ஆயுட்கால உறுப்பினர்கள், ஆயுட்கால உறுப்பினராக இருப்பதால் இதனை பற்றி இதை இதை பற்றி பேசுவதற்கு எங்களுக்கு உரிமை உண்டு என்று நான் நினைக்கின்றேன்.